வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழர்களின் பெருமையான Arunachala jyothi வெளிப்பட்ட நாள், tiruvannamalai யின் கார்த்திகை தீபத்தின் புனித வரலாறை கேட்டறியப் போகிறோம். tiruvannamalai யின் தெய்வீக முக்கியத்துவம். tiruvannamalai இது ஒரு சாதாரண மலை அல்ல. சிவபெருமான் தன்னைத் தானே அக்னிரூப ஜோதிமலையாக வெளிப்படுத்திய புனித ஸ்தலம். அண்ணாமலையார் எனும் பெயர் தெய்வத்தின் மலை என்ற அர்த்தம். ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்ற விவாதத்தில் இறங்கினர். இதற்கு முடிவு காண சிவபெருமான் ஆகாயத்தைக் கடந்த அளவற்ற அக்னி ஜோதி ஸ்தம்பமாக பிரகாசித்தார். அந்த ஜோதியின் ஆதியும் அளவும் இரடியும் யாராலும் காண முடியாது. விஷ்ணு அந்த ஜோதியின் அடிப்பகுதியைக் காண பூமிக்குள் வராக வடிவமாக இறங்கினார். 1000 ஆண்டுகள் தேடியும் ஜோதியின் அளவை கண்டறிய முடியவில்லை. விஷ்ணு உண்மையை ஒப்புக்கொண்டார். பிரம்மா அந்த ஜோதியின் உச்சியை அன்னம் வடிவில் பறந்து தேடினார். காண முடியாத போது தாழை மலரை சாட்சியாகக் காட்டி பொய் கூறினார். பிரம்மாவின் பொய்யைக் கண்ட சிவன் கூறினார், பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இல்லை, தாழை மலர் என் பூஜையில் ஏற்கப்படாது. விஷ்ணுவின் நேர்மைக்கு சிவன் ஆசீர்வதித்தார். அதன்பின் சிவபெருமான் அந்த ஜோதியாகவே நிலைத்து பரம்பொருளின் ஒளியாக அருணாச்சலமலை ஆனார். அதுவே இன்று நம் அண்ணாமலையார். இதுவே Arunachala மலையின் உருவாக்கம். இந்நிகழ்வை நினைவுகூர ஆண்டுதோறும் கார்த்திகை மாத பௌர்ணமியில் அண்ணாமலை மலை உச்சியில் பெரிய கோபுர தீபம் ஏற்றப்படுகிறது. அது சிவனின் ஜோதி தரிசனமே. இதுவே karthigai deepam தோற்றம். karthigai deepam அறியாமையை ஒளிமாற்றுவது, அகந்தையை நீக்குவது, ஆன்மாவை உயர்த்துவது எனும் ஆத்ம சின்னமாகும். அதுவே தீபத் தரிசனத்தின் அர்த்தம் ஆகும். அண்ணாமலையாரின் ஜோதி இறை ஒளியை நம்முள் கொண்டுவர ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நம் மனமுருகி கூறுவோம்.